வாங்கம்மா, உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனல்ல இப்பதான் முதல் முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் நிக்கல, அதே அமுத்துங்கம்மா. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்கம்மா, வீடியோக்குள்ள போகலாம்.
ஓடாதடி, இருடி. ஆமாம், நம்ம கஸ்டமர் அனுப்பின ரிவ்யூவையும் போட்டு விடுவோம் இதில். என் கஸ்டமர் உள்ள பாருடி, எப்படி ரிவ்யூ போட்டு அனுப்புதுவோண்டு. உச்சக்குடம்பே, உன் யூடியூப் சேனல் தான் இங்கே இழுத்து மூடிட்டியா?
<laughs> அதான் இருக்குது சார், ரகசியமா வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
சிசிடிவி கேமராவில் யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுத்த முதல் சேனலும் உன் சேனலாக தாண்டி இருக்கும். ஒரு பாட்டரும் ரிவ்யூ அனுப்பியிருந்தேம்மா, புடவை வாங்கிட்டு. ரொம்ப தேங்க்ஸ்மா. இன்ஷால்லா துவா செய்யுங்க. இன்னும் நம்ம ஜெயின்ஸா குரூப்பில், சாரீஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க வாட்ஸ்அப் நம்பரில் ஜாயின் பண்ணிக்கிறேங்கம்மா. மடி இவ்வளோ அடித்த கூத்துல விடிய விடிய நெத்திரம் இல்லாமல் தலையில வச்சு தொலையுது. இவ்வளோ எங்கிட்ட தொலைஞ்சாலும் தெரியல. போய் நெத்திர ஒன்று இப்போ அழுவா, உப்படாத அழுவா. யார் இது? போஸ்ட் மேனட்டம்ல இருக்குது. எங்கே இதுக்குள்ள வர்றாங்களே? என்ன தவால்காரவள, என்ன செய்தி?
ஒன்றும் இல்லை, அங்கே அஜீஸ் அவங்க வீடு எங்க இருக்கு?
அஜீஸா? எந்த அஜீஸுமா?
எந்த அஜீஸ்லாம் எழுதி இல்லை, பேங்க் தெரு முத்துப்பேட்டைன்னு போட்டிருக்கு.
இப்படி தமா மொட்டையா எழுதி தொலைங்களோ அட்ரஸை. மாச்சுக்கு நிற்கிறது வந்து போஸ்ட்மேன். இது எங்கேக்கு அது எங்கேக்குன்னு ஒரு ஊருக்கு ஒவ்வொரு பேரும் ஒன்று ஒன்று ஆக்கிது. 150 விற்கிது. ஃபோன் நம்பர் இருந்தால் போடுங்க.
ஃபோன் போட்டா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன போஸ்ட்மேனை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாளே ரசீதா. ஆஹா, ஜெயின்ஸா வந்துட்டு. அவளுக்கு தான் அவ்வளோ பேரும் தெரியும். ஜெயின்ஸா அங்கே வேமா வாமாங்க, யாரையாவது அட்ரஸ் கேட்டு நிற்கிறாருடி. இவருக்கு இதே வேலை தான், போச்சொல்லு. வாங்குறது கவர்மெண்ட்ல சம்பளம், அங்கே நம்மள்ட்ட வந்து அட்ரஸ் கேட்கறது. பாதி சம்பளத்தை தர்றியான்னு கேளு. அடி, ஒரு அட்ரஸ் தானே கேட்குறாரு. அஜீஸ்னா யாருடி ஜெயின்ஸா? அஜீஸ்னா உவா, அந்த கருப்பா ஒல்லியா ஒசரமா இப்பாங்களே, அவ தானே ஃபர்ஸ்ட் மேனு.
அம்மா பேரு தாம்மா இருக்குங்க, கலரு நிறம் உயரமெல்லாம் அளவெல்லாம் இல்லம்மாங்க.
எல்லாத்துக்கும் மாச்சிக்கிட்டா என்ன பண்றது? யாரு விடுன்னு போட்டிக்குது?
அஜீஸ் பேங்க் தெரு முத்துப்பேட்டைன்னு போட்டிருக்குமா.
இங்க ஆக்கின மீன் வீட்டில் ஒரு அஜீஸ் சீக்கிறாக, அதை விட்டாக்கா மொத கல் வீட்டில் ஒரு அஜீஸ் சீக்கிறாக, அதையும் விட்டா அங்கே அக்கறை பக்கம் ரெண்டு பேர் இருக்கிறாங்களம்மா, யாருன்னு தெரியலையே. என்ன அது வந்துக்குது உங்களுக்கு? மணி ஆடுறாதான் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அம்மா நான் கொடுத்துக்கிறேன் உங்கள்கிட்ட தேடி யாருன்னு கண்டுபிடிச்சி. வெயில் நேரத்தில் வேஸ்ட்டாக அலையாம.
அம்மா கோர்ட்ல ஆஜராக சொல்லி சம்மன் வந்திருக்குமா.
முன்னாடி செம்மண்ணெல்லாம் லாரியில வரும், இப்போ தவால் கரெக்டாக கொடுத்து விட்றாங்க. செம்மண்ணெல்லாம் வேணாமாங்க, ஒரு மழை பெஞ்சா கொத கொதன்னு போயிடும்.
செம்மன் இல்லம்மா, சம்மன். ஆமா, அப்படியே அவரை பார்த்தா அவருக்கு ஒரு பாஸ்போர்ட்டும் வந்துக்குது. அந்த பாஸ்போர்ட்டையும் கொடுக்கணும். தெரியுமா தெரியாதா? அம்மா நம்மள்ட்ட கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்குங்க.
பாஸ்போர்ட்ல இருந்து போட்டோ ஆக்கி மாமா, அதை எடுத்து காட்டினா யாருன்னு சொல்ல போறோம். காட்டுவேன், நீ உருப்படாத பஸ்மேனுமா.
இதா பாருங்கம்மா.
அடி போலா, ஓ அதிராமண்ணத்துக்கு போய் 8 வருஷம் ஆயிடுச்சு. போனவ தான் அந்த ஊர் பக்கமும் வர்றதில்லை, என்னன்னு தெரியலையே.
அப்பனா கொடுங்கம்மா, ரிட்டர்ன் அனுப்பி விட்டுருவோம். ஒரு தேடிக்கிட்டு இருக்க முடியல, வாங்குற சம்பளத்துக்கு மேல அலைச்சல் கூட இருக்கு நமக்கு.
இந்த பக்கீரு பாஸ்போர்ட்டு சம்மனையெல்லாம் கொண்டுக்கிட்டு இங்கே வராத. மணியாற்று கிணியாற்று வந்தாக்க தேடி கொடுத்துட்டு போ வந்து. ஆமாம், நாங்கள பார்த்து கொடுத்துக்குறோம் பிரித்து ஆள் கொஞ்சமா.
ஆ ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க, கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இப்போல்லாம் கூகுள் பே வந்ததுக்கப்புறம் யாரும் மணி ஆர்டர்லாம் அனுப்புறது இல்லைம்மா. இந்த ஆளெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க முடியாது. இவரெல்லாம் இப்போ வெளிநாட்டுக்கு போய் என்ன சாதிக்க போறாரா?
பாஸ்போர்ட்டு கொண்டுக்கிட்டு வந்தவனே தாம்மா எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்மளும் பாஸ்போர்ட் எடுக்க போக மாட்டே ஒரு நாளைக்கு. பைத்தியமா பாஸ்போர்ட்டை 100 தடவை எடுக்கல என்ன போட்டாவா? அதான் ஏற்கனவே வச்சுக்கிறிய நீ. அதுதான் இந்த காலாவதி ஆயிடுச்சாமுல உள்ள திருச்சியில் போய் அதை போய் திருத்திக்கிட்டு வரணுமா. ஆமாண்டி, பாஸ்போர்ட் இது பண்ணிக்கிட்டு ரினிவல் பண்ணிக்கிட்டு நம்மளோட மக்கத்துக்கு போயிட்டு வந்தாலும் தேவலமா. ஆமா, அவளை அஜ்ஜி செய்கிற மாதிரி இருந்தால் பாஸ்போர்ட்டு வேணுமா, உன்னை எடுத்து வச்சுக்கிருவான். அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. எங்கே இவ்வளோ ஆளை காணா விளக்கமாத்த? எங்கே ராப்பட்டெல்லாம் கொஞ்சிக்கிட்டுலாம் கிடந்தி ரெண்டு பேரும். இப்போ என்ன விளக்கமாறு என்னடி அவளை கரெக்ட் பண்ணி என்ன என்ன கேட்டுக்கிறா? அதெல்லாம் ஒன்றும் கேட்கல, கேட்டாப்புல கொடுத்துருவாளா. அவள் தான் என்னட்ட புடவையெல்லாம் விலை கம்மி கம்மியாக கேட்குறா அவளை. அதனால அவளை பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். விலை குறைச்சி கேட்டால் பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிட்டுங்கிறாளம்மா. உருப்படாதாம்மா.
ஆ ஜெயின்சா, என்ன தூங்கலையா? எங்க இருக்கிறா?
அடா உச்ச குடும்பியா, வாங்க வாங்க. என்ன தூக்கமோ மாப்பிள்ளைட்டா சொல்லிட்டீல ரகசியமா?
ஆ டன் டன். ஜெயின்சா எல்லாரும் முன்னாடி கேட்காத ஜெயின்சாமா, அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க. பரவாயில்லையா? உனக்கு கட்டாயிரும்.
அதெல்லாம் ரச்சிதாக்கெல்லாம் காதே கொஞ்சம் மெதுவாக தாண்டி கேட்கும். நீ ஒன்றும் இது பண்ணாத, யார்ட்டைக்கு சொல்ல மாட்டேன்டி. உச்ச குடும்பி சொல்லிட்டீல.
அதான் சொல்ல சொல்லாது. நான் சொன்னது ஓகே தானே ஜெயின்சா? எப்போ புடவை பார்க்க வர? நல்ல டிசைன்லாம் விட்டுப்படாதாம்மா.
என்ன அடிச்சேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கே விளக்கமத்தை காணான்னு கேட்டால் ரெண்டு பேரும் மறு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. என்ன என்ன உச்சி குடும்பி ஏதோ கள்ளத்தனம் நடக்குது என்னன்னு ஒன்றும் புரியலை எனக்கு. ஏன் உனக்கு இந்த நோம்பு நேரத்தில் படுநீளம் நான் வாச குப்பையாக கிடக்குது, விளக்க மாதிரி தான் கூட்டி விடலாமேன்னு எங்கே விளக்க மரன்னு கேட்டேன். உச்சி குடும்பி தங்க பிள்ளை இல்லைம்மா. அடி செத்த நேரத்துக்கு மாற்றிட்டாலம்மா. கேளுங்களேன், இப்போ என்னமோ கள்ளத்தனம் இருக்குது, என்னன்னு கண்டுபிடிக்கணும். உச்சி குடும்பி ஜெயின்சா சவகாசம் கொலநாசம் பார்த்துக்க. உச்ச குடும்பி அவ ஏதாச்சும் சொல்லுவா, நீ எதுவும் நினச்சிக்காத, அவ சும்மாச்சுக்கும் ஒலாலாய்.
தெரியும் ஜெயின்சா, நீ நேற்று நைட்டு தான் உனக்கு ஆள் மனசுல என்ன இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ ஒரு குழந்தை மாதிரி உள்ள ஆள் ஜெயின்சா.
என்னத்துக்கு இந்த நாடகம் நடக்குதுன்னு தெரியலையம்மா. அது வந்து போய் உச்சி குடும்பி மாப்பிள்ளை எப்போ வர்றாங்க?
அது என்ன 10 நாளைக்கு மாமி. ஆஹா, என்ன கிளைமேக்ஸ்! படத்தை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் தோணுது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது. ஆஹா, ஜெயின்சா நிக்குது. என்ன ஜெயின்சா என்ன பண்றா?
நான் சும்மா தான் நிற்கிறேன். என்ன புனிதமான மாசத்துல வேற என்னமோ புனிதமானது புனிதமானது கத்திக்கிட்டு வர்றியல, சூடு வைக்கணுமா உங்களுக்கு?
அடிக்கிற வெயிலே சூடு வச்ச மாதிரி தான் இருக்கு உடம்புக்கு. இதுக்கு நீ வேற சூடு வைக்கணுமா ஜெயின்சா? ஜெயின்சா அதான் சூடு ரொம்ப இருக்குன்றதுனால தான் இப்போ அந்த மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி முத்துப்பேட்டை பாய்ஸ் நாங்கள் ஒரு குரூப் கொடைக்கானலுக்கு போலான்னு இருக்கோம் ஜெயின்சா. ஆமா, அதை பத்தி உன்னுடைய கருத்து, காசு எவ்வளவு தருவாங்கிறதே சொன்னீங்கன்னாக்கா நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கு ஜெயின்சா. என்ன
விளக்கமாறு பிஞ்சிரு, இடத்த காலி பண்ணிரு.
நீ ஒன்று கவலைப்படாத. விளக்கமா ஒரு 25 ரூபா, எனக்கு ஒரு 5 ரூபா கமிஷன் கொடு. நல்ல விளக்கமா நான் தரேன். என் கக்கூஸ் கழுவும் இல்லையா?
தலைக்கு மேல பரீட்சை வந்துருச்சு. இந்த புஸ்தகத்தை எடுத்து வச்சு ஒரு நாளும் படிச்ச மாதிரி இல்லை. டிவி பார்த்துட்டு வர்றாங்க. டிவி இந்த நோம்பு நேரத்தில் கை சொந்த போவா. யாரு வீட்டில் டிவி போட்டாங்க?
ஜெயின்சா ரொம்ப திட்டாத, உன் கை சோர்ந்து போயிருப்பது. ஆமா, ஏன்னா நம்ம வீட்டுல தான் படம் பார்த்து வர்றேன். அப்புறம் ரொம்ப திட்டி கை வாடா சொல்ல முடியாம போயிருப்பது, பாத்துக்க.
என் கை ஏன் சோர்ந்து போகுது? டிவி போட்டு பார்த்தா உன் கை தான் சோர்ந்து போகும்.
ஜாலி. ஏற்கனவே டிவி ஓடிட்டு தான் இருந்துச்சு. அப்பா கடை அப்படியே பாட்டேன். யார் போட்டு விட்டு? ஜெயின்ஸா தான் போட்டுவிட்டு போயிட்டாண்டா. பாத்துக்க, உன் கை தான் எழுதி வச்சுக்க.
ஜெயின்சா நம்மளும் கொடைக்கானலுக்கு போயிட்டு வருவோமா ஜெயின்சா? நோம்பு முடியட்டுமா?
ஆமாண்டி உச்சி கொண்டு போய் உன் மாப்பிள்ளையும் வந்துடுவாங்க. வந்ததோட ஒரு வேனை பிடிச்சிக்கிட்டு, ஆமா வெளிநாட்டிலேருந்து வர்றவோ எல்லாம் செய்யறது தான் இது. எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பா சொல்லுடி.
என்ன ஜெயின்சா பெருசா அவ்வளோ செலவாயிரும், ஆளுக்கு 2000 வரும் ஜெயின்சா. வா ஜெயின்சா போயிட்டு வருவோம்.
ஆமாத பேச்சு இல்லாமல் பேசுகிறாளோ, வாய்க்கு பார்த்தாதான் பேச்சு முழு முழுண்டு. ஆ
ஜெயின்சா தேவையில்லாத பேச்ச பேசிட்டு இருக்காதுவா. எனக்கு வந்து காசு எடுத்து கொடுவா, டக்குன்னு கொடைக்கானல் போகணாமா சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாம் வெயிட் பண்ணிருக்கிறாங்க.
என்னட்ட ஏதடா காசு?
சொல்லாத ஜெயின்சா, அதான் வாழை கடை லாபம் 20,000 வச்சிருக்கேன் தனியாக எடுத்து. எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு வருஷம் ஆக ஒரு வயசு கூடுதாமா, ஏமாற்ற முடியாது.
மாமி மாமி சாபர் வந்தா சில்லறை இல்லைன்னு சொல்லாது, இருக்கிற காசு போல எடுத்து போட்டு விடுங்க. அடி இவ ஒருத்திமா அரை தூக்கத்துல இருந்துட்டு பேசிட்டு இருக்கிறா. சாபர் இல்லடி, ஜெயின்ஸா உச்சி குடும்பி நிக்கிறாங்கடி. அவ்வளவுதானே, எனக்கு ஏதோ சாபர் சனத்தோட சத்தம் மாதிரி இருந்துச்சு. சரி சரி. பாத்தியாடி உச்சி குடும்பி மாமியா மருமகளும் என்னமோ பேசி வச்சு பண்ணுறாளுவா. நம்ம கூட்டணியை உடைக்கிறதுக்கு இது பண்றாளுவா. மதியம் மயங்கிறாத. நான் இப்ப போற மாதிரி போறேன், தலைய வலிக்குது எனக்கும்.
ஆமா ஜெயின்சா, நம்ம கூட்டணியை உடைக்க முடியாதுங்கிறது நம்ம நிரூபிக்கணும் ஜெயின்சா. போ நான் பின்னாடி புடவை இருக்க வரேன். என்ன?
சரி சரி நைஸா வந்துரு, இவ்வளோ கூட்டிக்கிட்டு வராத. உனக்கு தர ரேட்டுக்கு இவ்வளோ கொடுக்க முடியாது. வாடா வீட்டுக்கு, மஞ்சமல் பாய்ஸ் குஞ்சமல் பாய்ஸ் இருக்குது, உட்படாதவன். சரி உள்ள தலையை வலிக்கிறாப்புல இருக்குது, நான் போய் செத்த வீட்டில் படுக்கிறேன் தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு. இன்னைக்கு தான் வாயில செத்த நேரமே படுக்கிறேன்ட்டு போறான். அதுவும் போய் படுப்பாளா, அங்கிட்டு யார் கூட நின்று புலம்பிக்கிட்டு நிப்பாளான்னு தெரியல. எங்க இவனையும் ஆளக்கானா, இவன் போனா இவன் மூலமா போயிடுறா விரட்டுது, என்னன்னு தெரியலையே.
ஜெயின்சா போனவனே காசை கொடுத்துடணும். ஆமா போகணும், போய் குணா குகையை போய் எட்டி பார்க்கணும். ஆமா
நான் ஜட்டி ஒழுங்கா போட தெரியல, போய் குணா கொக்கை எட்டி பார்க்க போறாங்களாம். வாடா.
அல்லாத கிளவி என்ன வீட்டுக்குள்ள போய் பார்த்தா இன்னமும் வாசலே உட்காந்துக்குது. என்ன மாமி வெயில் கூட வாங்கிது, ஏன் வாசலே உட்காந்துக்கிறியா? வீட்டுக்குள்ள போலையா?
நான் வெயில் வைக்கிறதா கேட்டேன், நீ எங்க போற ஆடி ஆடிக்கிட்டு?
அது ஒண்ணு மாமி, பாவம் ஜெயின்சா தலைவலிக்கு வந்து போனுச்சு. இப்போ என்ன பண்ணுதுன்னு போய் பார்த்துட்டு வரேன் மாமி. மனசு கேட்க மாட்டேங்குது. கைத்தேத்த விடு.
எது கஞ்சா கிஞ்சா விற்கிறாளோளா, இவ்வளோ ரகசியமா விற்கிறாளோளா, என்னன்னு தெரியலையே. கண்டுபிடிப்போம். சரி சரி போயிட்டு வாங்கப்பா. தெரியுதா ஐத்து விடு உங்களுக்கு. நல்லா இருந்தா சரி தான். ஆனால் நாரிக்கிட்டு இங்கே வரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
டிங்கடிக்கா டிங்கடிக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
கூக்க மலைக்கு ஆட்டம் கூட வாய்க்குது என்னன்னு தெரியலையே. சும்மாவெல்லாம் ஆட மாட்டாரு நடந்து நிப்பா. வரட்டும் வரட்டும், எத்தனை நாளைக்கு ஈயும் பீமா இப்பாக வரட்டும்.
டிங்கடிக்கா டிங்கடிக்கா ஜெயின்சாவை ஏமாத்தி புடவைய வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். டிங் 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 டங் டிங்.
பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு பாறாங்கல் ஒன்று கிடந்துச்சு, ரொம்ப ஆடாதியா.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க, வெளியே முடிச்சு விட்டுட்டு.
ரொம்ப அவ்வளோ ஆட்டம் கூட வாய்க்குது. நோம்பு வச்சுக்கிது, இல்லாட்டி என்னன்னு பின்னாடியே பார்த்துடலாம். ஆமாம், அடுத்த வீடியோவில் போய் பார்ப்போம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா.
டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா டிங். ரொம்ப தான் ஆடுறோமோ? எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாத்துக்கும் வந்து கமெண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு. ஆமாம், ரெண்டு கமெண்ட் வந்து வந்திருக்கு. இது மாதிரி நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. குட்டி முஸ்தபா உனக்கு காதே காணாமடா, எப்படிடா எறும்பு போச்சு. வீடியோ டைலாக்லாம் செம்ம. ஆனால் நம்ம டைலாக் சொல்லவே இல்லை, நீங்களே டைலாக் எழுதிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். மாமி கூட டைலாக் சூப்பர். நித்திர வருதா அட சித்திரையில் பிறந்தவளே மாமி பஞ்சு செம்மன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா.
உங்க கமெண்ட்ஸும் கமெண்ட் ஆஃப் the டேல இடம் பெறணும்னா நீங்களும் நம்ம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம உங்க கமெண்ட் எடுத்து செலக்ட் பண்ணி கமெண்ட் ஆஃப் the டேல போடுவோம். டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா டிங்கு சிக்கா. பாய் பாய்.